ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to E SEVAI cafe YouTube channel. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டிலிருந்தே POLICE VERIFICATION CERTIFICATE வந்து ஆன்லைன் மூலயமா அப்ளை செய்து பெறுவது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கோம். எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு முழுமையாக புரியும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்ம TELAGERAM GROUP இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை ஜாயின் பண்ணுறது மூலிமா E SEVAI சம்மந்தப்பட்ட அனைத்து வித தகவல்களும் நீங்கள் வந்து உடனுக்குடன் பெறலாம். மற்றும் E SEVAI சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நிவர்த்தி செய்து தரப்படும். மற்றும் ஆன்லைன் சர்வீஸ் அனைத்தும் மிக குறைந்த விலையில் நம் E SEVAI CAFE team மூலியமாக உடனுக்குடன் செய்து தரப்படும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், E SEVAI மையம் வைத்திருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். POLICE VERIFICATION CERTIFICATE அப்ளை பண்ணுறது என்னென்ன ஆவணம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிக்குள்ளே, அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டு வந்து நூறு கேபிக்குள்ளே பிடிஎஃபாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடி மற்றும் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே மொபைல் மூலிமா கூட அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மொபைல் மூலிமா அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் மோட ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு TN POLICE VERIFICATION அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆப்ஷன் வரும், e service dot T N police dot government dot in. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிட்டிசன் சர்வீஸ் பெய்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நியூ ரிக்வெஸ்ட்டில் போயிட்டு நியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டோடனே உங்களுக்கு வந்து என்டர்பேஸ் இப்படி தான் வரும். இதை ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு ப்ரொசீஜர் கொடுங்க. ப்ரொசீஜர் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் போகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுற மாதிரி வரும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். சர்வீஸ் டைப்பில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் வெரிஃபிகேஷன் கொடுத்துருங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டு கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேப்சாவும் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேமுக்கு முன்னாடி மிஸ்டரா மிஸ்ஸஸான்னு செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். உங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்கோ நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆப்ஷன் எடுத்திங்கன்னா care of, doctor of, son of அந்த மாதிரி நிறைய வரும். இதில் வந்து உங்களுக்கு எதுவோ அது கொடுத்துட்டு உங்களுடைய அப்பா பேர் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதாரில் இருக்கிற மாதிரியே கொடுங்க. அப்போ தான் வெரிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மெயில் ஐடி வந்து கொடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண்ட் அட்ரஸ் வந்து டோர் நம்பரோட என்ட்ரு பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய கிராமம் வந்து போஸ்ட்டு, வில்லேஜு இதெல்லாமே கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு கட்டத்தில். நெக்ஸ்ட்டு கட்டத்தில் வந்து தாலுக்கா என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக டிஸ்ட்ரிக், உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பின்கோடு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது டூரேஷன் ஆஃப் ஸ்டேன்னு இருக்கும். நீங்கள் எத்தனை வரு வருடம் வந்து அந்த ஊரில் இருக்கீங்களோ அதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கரண்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் கரெக்டாக இருந்தால் சேம் கொடுத்துருங்க. சேம் கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜேபிஜி அல்லது பிஎன்ஜியில் வந்து ஐம்பது கேபிக்குள்ளே வந்து ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நாம் வந்து நூறு கேபியில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் வந்து ஃபைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா தான் அப்லோட் ஆகும். வெப்சைட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள். அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து இப்படி தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அப்லோட் பண்ணிவிட்டு இந்த வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு சப்மிட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு படித்து பார்த்துட்டு திருப்பி அப்லோட் வந்து ஆப்ஷன் கொடுங்க. அப்லோட் கொடுத்து கொடுத்துட்டிங்கன்னா ப்ரொசீஜர் ஃபார் பேமெண்ட்னு வரும். அப்படின்னு கொடுத்துட்டு பே கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ணுற ஆப்ஷனுக்குள்ளே போவோம். இதில் வந்து நீங்கள் நெட் பேங்கிங் அல்லது கிரெடிட் கார்டு இது மூலிமா வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதுக்குள்ளே போயிடுங்க.
அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் காமிக்கும். நெட் பேங்கிங் அப்படி இல்லைன்னா கிரெடிட் கார்டு மூலியமாக மட்டும்தான் வந்து நம்ம பேமெண்ட் வந்து பே பண்ண முடியும். உங்களுக்கு எது கன்வென்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணாங்க. வந்து நெட் பேங்க் சூஸ் பண்ணிட்டு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நெட் பேங்கிங் சார்ஜோட வந்து ஐநூற்றி அஞ்சு ரூபாய் நம்மளுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி வரும். பே கொடுத்துட்டு உங்களுடைய நெட் பேங்கிங் பேஜுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிடும். உங்களுடைய பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரா ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். அதை வந்து எதுக்கும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் பேமெண்ட் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பேமெண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். அதில் வந்து பிரிண்ட் ரிசிப்ட்னு வருது பார்த்தீங்கன்னா, அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து டெலகிராம் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்குடைய சொல்யூஷன் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.